வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பச்சை சுண்டக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன குழிக்கரண்டியில் மூணு குழி குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்பு வடகம் வடகம் நல்லா பொரிஞ்சதும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற ஒரு முழுசாக ஒரு பூண்டு வந்து அதில் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு நல்லா பழுத்த தக்காளி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா கொல கொலன்னு வேகிற அளவுக்கு மூடி போட்டு நல்லா மூ வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துருச்சு. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாத்தூள் நான் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியே குறைச்சி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தண்ணி விடாமல் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து பச்சை சுண்டைக்காயை நல்லா ஒரு கல் போட்டு நல்லா நசுக்கி அந்த விதையை வந்து ஒரு ரெண்டு முறை அலசி க சுண்டைக்காய் வந்து நம்ம வந்து அலசுறப்ப உப்பு போட்டு அலசணும். அப்போ தான் அதில் இருக்கிற அயன் வந்து நிறைய வேஸ்ட் ஆகாது. ரெண்டு முறை நல்லா அந்த விதையெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கி வதக்கி தண்ணியை வடித்து வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற மசாலாவில் இதையும் சேர்த்து மிதமான தீயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டுக்கலாம். இப்போ மூடி எடுத்துகிட்டு அந்த மூடியில் பாருங்கள், நல்லா காய் வந்து சுண்டைக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மீண்டும் அந்த மூடி எடுத்துகிட்டு நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு நல்லா வேக வைக்கலாம். இப்போ வெந்து முக்கால் பதம் வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸில் வந்து புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். நமக்கு தேவை எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து இந்த புளி கரைசல் தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து ஓரளவுக்கு முக்கால் பதம் வந்து நல்லா சுண்டின பிறகு அரைச்சி வச்சுருக்கிற சுண்டக்காய் வத்த குழம்பு பொடியை வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து இந்த எண்ணெய் வந்து நே மேலே நல்லா கக்கி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு வந்து நல்லா எண்ணெய் மேலே கக்கி வந்துடுச்சு. அவ்வளோதான், அயன் சத்து நிறைஞ்ச பச்சை சுண்டக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு.